வல்லமையாய் பிரசங்கித்தான். ஆனால் அவனுடைய வாழ்க்கையில் யோவான் ஸ்நானகன் கொடுத்த ஞானஸ்நானத்தை மாத்திரம் அவன் அறிந்திருந்தான். யோவான் ஸ்நானகனுடைய அந்த அனுபவத்துக்குள் தான் அவன் இருந்தான். அதற்கு பின்பு இயேசு வந்தார். அதற்கு பின்பு பரிசுத்த ஆவியானவர் ஊற்றப்பட்டார். இந்த ரெண்டு அனுபவங்களையும் அவன் அடையாதவனாய், முழுமையாய் தெரியாதவனாய் இருந்தபோது ஆக்கில்லா பிரிஸ்கில்லா அவர்கள் இவனை அழைத்து எல்லா நல்ல அனுபவங்களையும் ஆவியின் அபிஷேகத்தையும் அவனுக்கு சொன்னபோது அவன் இந்த அனுபவங்களை பெற்றுக்கொண்டு அவன் வந்தபோது எவ்வளவோ பின்னடைந்த அவனை பற்றி நாம் பின்னாலே வாசிக்கிறோம். கொரிந்தியர் புஸ்தகத்திலே பவுலோடும், நான் பவுலை சேர்ந்தவன், நான் கேபாவை சேர்ந்தவன், நான் அப்பல்லோவை சேர்ந்தவன் என்று சொல்லத்தக்கதாக அப்பல்லோ அப்படிப்பட்ட முன்னேற்றத்துக்கு அவன் வந்துவிட்டான். ஒரு மகிமையின் அனுபவத்துக்கு வந்துவிட்டான். உங்கள் வாழ்க்கையிலேயும் பின்தங்கியிருக்கிற சபைகள், பின்தங்கியிருக்கிற ஊழியங்கள், ஊழியக்காரர்கள் ஆண்டவருடைய மகிமையின் அனுபவத்துக்குள் முன்னேறி வருவதற்கு தான் ஆண்டவர் நம்மை அழைக்கிறார். நீங்கள் அந்த மகிமையின் அனுபவத்தில் முன்னேறுவதற்கு உங்களை ஆயத்தப்படுத்துங்கள். ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஒரு ஊரிலிருந்து இன்னொரு ஊருக்கு பிரயாணம் பண்ணும்போது சில நேரங்களில் சில இடங்களில் ஒரு நாள் தங்கிவிட்டு தான் அடுத்த நாட்டுக்கு போக முடியும். உங்கள் வாழ்க்கையில் இந்த நாட்களில் ஆயத்தப்படும் போது ஆண்டவர் தம்முடைய மகிமையை ஆண்டவர் காண்பதற்காக உங்களை உற்சாகப்படுத்தி கொண்டிருக்கிறார். நீங்கள் இருக்கிற இந்த இடம் இன்னொரு இடத்துக்கு நீங்கள் முன்னேறி போவதற்குரிய வழியை ஆண்டவர் இந்த நாட்களில் ஆயத்தப்படுத்தி கொண்டிருக்கிறார் என்பதில் சந்தேகமே இல்லை. மரியா வுட்வொர்த் எட்டர் என்கிற ஒரு அம்மா 1913ஆம் ஆண்டு ஜூலை மாதம் 2ஆம் தேதியிலே சிக்காகோ நகரிலே ஒரு விசேஷித்த கூட்டத்தை நடத்தினார்கள் எழுப்புதலுக்காக. அந்த வார நாட்களின் கூட்டங்கள் விடாமல் தொடர்ந்து ஆவியானவர் ஊற்றப்பட்டபடியினால் 6 மாத காலங்கள் நடந்தது. லாஸ் ஏஞ்சல்ஸ் என்ற இடத்தில் ஆரம்பிக்கப்பட்ட அந்த அற்புதமான எழுப்புதல் சிக்காகோ நகருக்கு பரவி வந்தது.
அதோடு முடிந்து விடாதபடி அது சவுத் அமெரிக்கா நாடுகளிலேயும் யூரோப் நாடுகளிலேயும் ஆப்பிரிக்கா நாடுகளிலேயும் பரவி வந்தது. ஆண்டவருடைய நாம மகிமைப்பட தேவ மகிமை அந்த நாட்களிலே ஊற்றப்பட்டபடியினாலே திரளான ஜனங்கள் ஆண்டவரை ஏற்றுக்கொண்டு வந்தார்கள். கர்த்தர் அந்த நாட்களில் அந்த ஸ்டோன் சர்ச் என்ற இடத்திலே தேவ ஆவியை ஊற்றினார். இந்த நாட்களிலேயும் நாம் எதிர்பார்க்கிற இந்த மகிமையான எழுப்புதல் வருகிற நூற்றாண்டில் வருகிற 10 ஆண்டு காலங்களுக்குள்ளே ஆண்டவர் மகிமையான காரியத்தை இந்த நூற்றாண்டில் செய்வார். இந்த 21வது நூற்றாண்டு முக்கியமான நூற்றாண்டு. 21வது ஆண்டுகளுக்கு பிரவேசிக்க நாங்கள் போகிறோம். இந்த நாட்களில் இயேசுவே, உம்முடைய மகிமைக்குள் நாங்கள் நிச்சயம் அதை காண அந்த ஊழியத்தின் அனுபவத்துக்குள்ளே கொண்டு வரும்படி நாங்கள் கேட்கிறோம். ஆண்டவரே, பெரிய காரியங்கள் நீ செய்ய போகிறதற்காக ஸ்தோத்திரம்.